ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. எறா கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு பல் பூண்டு, மிளகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், இஞ்சி அப்படியே போட்டுக்கோங்க. அது கூடவே தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் அதில் எடுத்து ஊற்றிக்க வேண்டியது. இல்லை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த கிரேவிக்கு, எறா கிரேவிக்கு வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு செஞ்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து கிரேவி அதிகமாக வரும், காயும் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம், காரப்பொடி கொஞ்சம், மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா பொடி. இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கலவையில் அதை ஊற்றிடலாம். தேவையான அளவு கல் உப்பு. மூடி போட்டு மூடிடலாம். எறா அலசி வச்சுருக்கோம். இந்த காய் கூடவே இந்த எறாவையும் போட்டுக்கலாம். சும்மா வாசனைக்கு மட்டும்தான், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஒரு கிண்டை கிண்டி விட்டுடலாம். எறா கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.